Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 08.09.2025 திங்கட்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். நல்ல காரியங்களை செய்து இதன் காரணமாக அவன் நல்லபடியாக இருப்பான் சாஸ்திரம் சொல்வது. கெட்ட காரியங்களை செய்து அதன் பலனாக கெட்டதை பின்னாளில் அடைவான். இந்த இரண்டையும் சாஸ்திரம்தான் சொல்லுகிறது. நாம் படித்திருக்கிறோம், சகவாச தோஷம், சத் சங்கம், இப்படியெல்லாம் படித்திருக்கிறோம். நல்லவர்களோடு சேர்ந்தால் நாம் நல்லவர்களாக இருப்போம், தீயவரோடு சேர்ந்தால் தீயவராக இருப்போம் என்று படித்திருக்கிறோம். உண்மையா என்றால் பெரும்பாலும் உண்மைதான், பெரும்பாலும் உண்மைதான். ஆனால் சேற்றில் முளைத்த செந்தாமரை போல் சுற்றி இருப்போர் எத்தனைதான் கெட்டவராய் இருப்பினும் தான் நல்லவராகவே இருப்பதும் ஒரு சிலருக்கு சாத்தியம். விதிவிலக்கு என்று வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது விஷயத்திற்கு வருவோம். லக்னாதிபதி 9க்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று 10ல் இருந்தால், இப்பொழுது லக்னாதிபதி 9க்கு உடையவன் நட்சத்திரம் பெற்றான், அதெல்லாம் சரி, 10ல் இருந்தால் இந்த 10ஆம் வீடு சுபர் வீடாக இருந்தால், அந்த 10ஆம் வீட்டிற்கு உடையவன் சுபர் நட்சத்திரம் பெற்று இருந்தால், அந்த 10ஆம் வீட்டை தீயோர்கள் பார்க்காமல் நல்லோர் பார்த்திருந்தால் அவன் நற்கர்மங்களை மட்டுமே செய்வான். ஒரு முறை தான் எடுத்த முடிவை மாற்றிக்கொள்ளவே மாட்டான். தன்னால் அடுத்தவருக்கு ஒரு கஷ்டம் என்று சொன்னால் ஒருபோதும் செய்ய மாட்டான். சொல்வார்களே, உள்ளத்திற்கும் உதட்டிற்கும் சுவர் எழுப்பிக் கொள்ளாத சுத்தமானவன் என்று. அப்படிப்பட்டவன் இவன். நன்றாகவே இருப்பான். இடையிலே ஒரு சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் ஏற்பட்டாலும் முடிவில் நல்லபடியாகவே இருப்பான். சாஸ்திரம் உறுதி கொடுக்கிறது.
இது நல்ல விஷயம். சரி, கெட்ட விஷயத்திற்கு அதற்கு எப்படி சொல்லுது? லக்னாதிபதி இதேபோல் 9 குடைவர் நட்சத்திரம் பெற்று அதுவும் அதே போல்தான் 10ஆம் வீட்டில் இருக்க. ஆக அந்த கிரக அமைப்புகள் மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது ஒன்றுதான், அதற்கு பிறகு வருகின்ற விஷயங்களில்தான் ஒரு மாற்றம். 10ஆம் வீட்டில் இருக்க அந்த 10ஆம் வீடு அசுபர் வீடாக இருந்து அந்த 10ஆம் வீட்டுக்கு உடையவன் அசுபர் நட்சத்திரம் ஏறி அந்த 10ஆம் வீட்டை அசுபர்கள் தீயோர்கள் பார்க்க தீய செயல்களில் நாட்டம் செல்லும். ஆரம்பத்தில் நன்றாக இருப்பான், ஆனால் நாளாக நாளாக கஷ்டங்கள் அதிகரித்து முடிவில் மிக மிக கஷ்டத்தில் வீழ்வான். இது சாஸ்திரத்தின் கூற்று. இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது என்ன? கிரகங்கள் முக்கியம், நட்சத்திரங்கள் முக்கியம், முக்கியமானவை பல உண்டு. அந்த பலவற்றுள் ஒன்று சுபர் வீடா அசுபர் வீடா, மற்றொன்று தீயோர் பார்க்கிறார்களா நல்லோர் பார்க்கிறார்களா, இவைகளும் முக்கியம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, நிறைந்த லாபம் உண்டு. எல்லோருக்கும் பயன்படும் ஒரு வேலையை இன்று நீங்கள் சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். முடித்து மற்றவர்களும் நீங்களும் நன்மையை அடைவீர்கள். நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள். ஒரு லட்சிய உணர்வோடு இன்று நீங்கள் இருப்பீர்கள். அந்த லட்சிய உணர்வு உள்ள நண்பர்களோடு இணைந்து முக்கியமான ஒரு வேலையை எல்லோரும் பாராட்டும்படியான அந்த வேலையை செய்து முடிப்பீர்கள். நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, ஒரு புது அணுகுமுறையை பயன்படுத்தி வந்துவிட்ட துன்பத்தை அகற்றுகின்றீர்கள். வர இருக்கும் நன்மையை விரைவாக வரவழைத்துக் கொள்ளுகின்றீர்கள். இந்த இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, எப்படி இருந்தாலும் நமக்கு நல்லது நடக்க வேண்டும். அதற்காக ஏற்றுக்கொள்ள வேண்டியவைகளையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்று சரியான கோணத்தில் சிந்தித்து ஏற்க வேண்டியதை ஏற்று செயல்பட்டு பெற வேண்டியதை பெறுவீர்கள். கன்னிராசி அன்பர்களே, விரும்பியதை பெறுவீர்கள். நீங்கள் விரும்பியது நடக்கும். இவையெல்லாம் உங்கள் புத்தியால் நடக்கும். அந்த புத்தியை ஏற்கனவே நீங்கள் பெற்றிருக்கும் ஒரு அனுபவம் ஏற்படுத்தும். நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது கணிப்பு ஒரு தவறான கணிப்பாக படுகிறது. நீங்கள் செயல்பட்டு அதனால் வீண் அலைச்சலும் பொருள் நஷ்டமும் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஏனென்றால் நீங்கள் கணித்த கணிப்பின்படி நடக்கின்றீர்கள். அந்த கணிப்பே தவறு என்பதால் கவனம். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். விரும்பிய பணத்தையும் விரும்பிய மதிப்பையும் பெறுவீர்கள் உங்கள் வித்தையை காட்டி. தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள். விரும்பியதை பெறுவீர்கள். உங்கள் நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். அது நல்லபடியாக முடிவதற்கு நீங்கள் செய்யும் உங்கள் முயற்சி நன்றாக இருக்கிறது இன்று.
மகர ராசி அன்பர்களே, செயலில் ஒரு குழப்பம் ஏற்பட்டு கருத்தை, எண்ணத்தை, பாதையை சற்றே மாற்றி அதன் வழி நடந்து ஒரு சிறு தோல்வியை பெறுவதாக காட்டுகிறது. கவனம் தேவை. கும்பராசி அன்பர்களே, பேச்சு நன்றாக இருக்கிறது. இந்த பேச்சின் மூலம் உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களை நீங்கள் கவர்ந்து இழுக்கவும் வாய்ப்பு உண்டு. குறிப்பாக இன்றைய தினம் உங்களது உயர்வை நீங்கள் நல்லபடியாக மாற்றி அமைத்துக் கொள்வீர்கள். நல்ல நாள். மீனராசி அன்பர்களே, நாளைய தினம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்தால் நமக்கு நல்லது, எது தர்மம் என்பதில் இன்று உங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.